UZHAVAR ULAGAM.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
பட்டக்கா, என்ன காலையிலே உங்க வீட்ல ஒரே சத்தமா இருந்தது? எட்டி பார்த்தேன், தள்ளு தள்ளுன்னு சத்தம் கேட்டுது. என் வீட்டுக்காரரை என்னான்னு போய் பாருங்கன்னு அனுப்பிவிட்டேன். சரி, பசங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு வந்து பார்க்கலாம்னு வந்தேன்க்கா. என்ன விஷயம்க்கா?
அது ஏன் கேட்குற போ மீனா, வீட்டை சுற்றி இருக்கிற இடத்த பெருக்கலாம்னு பெருக்கிட்டே இருந்தேன். தென்னை மரத்துக்கடியில் ஏதோ நகர்றா போல இருந்துச்சு.
என்னதுக்கா அது?
எனக்கும் என்ன ஏதுன்னு சரியா புரிஞ்சுக்க முடியல மீனா. உடனே என் வீட்டுக்காரரை கூப்பிட்டு பார்க்க சொன்னா அது ஆமான்னு சொன்னாரு.
ஆத்தாடி, என்னக்கா சொல்றீங்க? ஆமையா? வீட்டுக்குள்ளையா?
அட, வீட்டுக்குள்ளார வரல போல, வெளியில தோட்டத்துல வந்து பதுங்கி இருக்கு. எங்கிட்ட இருந்து வந்ததுன்னே தெரியல. நாய்கள் ஒருவேளை துரத்திக்கிட்டு வந்திருக்குமோ என்னவோ தெரியல. இங்க வந்து தோட்டத்துக்குள்ள மரவா இருந்திருக்கு.
அப்புறம்க்கா அதை என்ன பண்ணீங்க?
சரி, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒன்றும் புரியல மீனா. அப்புறம் யாரோ தெரிஞ்சவங்க ஒருத்தங்க வனத்துறைக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. அங்கேருந்து ஒரு தம்பி வந்து அந்த ஆமையை பத்திரமா மீட்டெடுத்து கடற்கரை ஓரமா விடுறதுக்கு ஏற்பாடு செஞ்சுட்டு போனாங்க. உன் வீட்டுக்காரரு ரொம்ப உதவியா இருந்தாரு மீனா இந்த விஷயத்துல.
ஆனா என் வீட்டுக்காரரு இத பத்தி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலக்கா. என்ன கூப்பிட்டிருந்தா நானும் வந்து பார்த்திருப்பேன் இல்லையாக்கா?
அந்த அவசரத்துல ஒன்னும் புரியல மீனா. முக்கியமான ஒரு விஷயம், பிற உயிரினங்கள் நம்ம இடத்துல தேடி வரும்போது பயமுறுத்தவோ துன்புறுத்தவோ கூடாது. அடுத்ததா தேவையற்ற அதிர்வுகளையும் சத்தங்களையும் தரும்போதுதான் அது நம்ம தாக்க முற்படுதுன்னு சொன்னாங்க. பாதுகாப்புக்காக நம்ம இடத்துக்கு வந்த உயிரினங்களை அது வாழற இடத்துக்கு அனுப்பி வைக்கிறது தான் நம்மோட கடமை மீனா.
வாஸ்தவமான பேச்சுக்கா. ஆமா, ஆமைகள் கடற்கரை ஓரமா தானே முட்டையிடும்?
கடல்வாழ் உயிரினங்களோட வாழ்க்கை முறைய நாம தெரிஞ்சுக்கும் போது ரொம்பவும் பிரமிப்பா இருக்கு மீனா.
அட, அதை எப்படிக்கா தெரிஞ்சுக்கிட்டீங்க?
சொல்றேன் சொல்றேன். கடல் ஆமையும் பாதுகாப்பும் பற்றி பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் ச.சுதன் அவங்க ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில சொன்ன கருத்துக்களோட பதிவை எனக்கு என் ஃப்ரெண்டு அனுப்பி வச்சிருந்தாங்க. கேட்ட மீனா, அம்புட்டு அருமையா இருந்தது.
அக்கா, நானும் அதை கேட்கணுமே.
அதுக்கு என்ன, செல்லு கையில தான் இருக்கு, பதிவை வைக்கிற, நல்லா கேளு.
கடலாமைகள் பொதுவாகவே பார்த்திங்கன்னா பூமியின் மிக பழமையான உயிரினங்களில் ஒன்று. உலகளவில் கடலாமைகள் வெப்ப மற்றும் மிதவெப்ப மண்டல பகுதிகளில் பரவி காணப்படுகின்றன. தமிழ்நாட்டில் பொதுவாக மன்னார் வளைகுடா பகுதிகளில் வந்து அதிகமாக கடலாமைகள் காணப்படும். சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் பழவேற்காடு கடற்கரையில் அதிகமாக காணப்படுகின்றன. ஸோ கடலாமைகளை எப்படி நாம் கண்டறிவது? நம்ம ஆங்கிலத்தில் வந்து டாக்ஸானமி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறதுனா, முதுகு செதில்கள், நம்ம ஆங்கிலத்தில் வந்து ஸ்கியூட்ஸ்னு சொல்லப்படும், அதை வைத்து தான் நம்ம வந்து கடலாமைகளை வந்து வகைப்படுத்துவோம். வகைப்பாட்டியல் பார்த்திங்கன்னா கடலாமையோட தொகுதி முதுகுநாணி, ஆங்கிலத்தில் கார்டேட்டா, வகுப்பு ஊர்வனவை சார்ந்தது, வரிசை டெஸ்டுடைன்ஸ், குடும்பம் கீலோனிடே மற்றும் டெர்மோகீலிடே. ஸோ பொதுவாகவே வந்து கடலாமைகள் வந்து ஐந்து வகைப்படும். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்திய கடலோர பகுதிகளிலுமே வந்து ஐந்து வகையான கடலாமைகள் வந்து பொதுவாக காணப்படுகின்றன. அவை சிற்றாமை, பச்சையாமை, அழுங்காமை, பெருந்தலையாமை, தோளாமை. பொதுவாகவே வந்து சிற்றாமையை வந்து நம்ம பேச்சு வழக்கில் வந்து சின்னாமை இல்லைனா வந்து பங்குனி ஆமைன்னு நம்ம வந்து சொல்லுவோம். சிற்றாமை தான் வந்து இந்த ஐந்து வகையான ஆமைகள்லையுமே வந்து அதிக அளவில் காணப்படக்கூடிய ஆமையும் சிற்றாமை தான். அது மட்டும் இல்லாமல் இருக்கிறதுலே வந்து ரொம்ப மிகச்சிறியதும் இந்த சிற்றாமை. அதனால தான் அதனுடைய பேர் கூட வந்து சிற்றாமைன்னு சொல்கிறாங்க. ஸோ இது சராசரியாக வந்து அறுபது முதல் எழுபது சென்டிமீட்டர் வரை வளரும். நாற்பது முதல் ஐம்பது கிலோகிராம் எடையோட வளரக்கூடியவை இந்த சிற்றாமை. பச்சை ஆமை பார்த்திங்கன்னா, ஏன் இந்த பச்சை ஆமைக்கு பச்சை ஆமைன்னு பேர் வந்தது அப்படின்னா, ஆமையோட ஓட்டு பகுதிகளில் வந்து அதிக அளவில் பச்சை நிறம் காணப்படும். அது வந்து அதனுடைய உணவு பழக்கத்தினால வந்து அதிகப்படியான கடற்புட்களை சாப்பிட்றதுனால பச்சை நிறம் வந்து அதனுடைய ஓடு மேலே அதிகமாக படிய இருக்க காரணமாக இருக்குது. உலகில் இது இரண்டாவது பெரிய ஆமை வகையை சார்ந்தது. இது சராசரியாக நூறு சென்டிமீட்டர் வரை வளரும். அதிகப்படியாக இருநூறு கிலோகிராம் எடை வரை வளரக்கூடியவை பச்சை ஆமை. அழுங்காமை இவை பருந்துகளை போன்ற அலகுகளை கொண்ட ஆமை இது. ஸோ அழகிய ஓடுகளை கொண்டதும் இந்த ஆமை தான். பெரும்பாலும் மஞ்சள் அல்லது பழுப்பு நிறத்தில் இவ்வகை ஆமை காணப்படும். சராசரியாக தொண்ணூறு சென்டிமீட்டர் வரை வளரும். அதிகப்படியாக நாற்பது கிலோகிராம் வரை எடை வளரக்கூடியது இந்த அழுங்காமை. அடுத்து பெருந்தலை ஆமை. இவை பெரிய தலைகளை உடைய ஆமை என்பதனால் இப்பெயர் பெற்றது. இந்த ஆமை அதிகமாக மெல்லுடலிகள், இறால் மற்றும் நண்டு வகைகளை வந்து உணவாக உட்கொண்டு வளர்கின்றன. அடுத்ததாக தோளாமை. இது தோளாமை ஏன் இந்த பேர் வந்தது அப்படின்னா, மற்ற நான்கு வகையான ஆமைகளுக்கும் வந்து ஓடு இருக்கும். ஆனால் இந்த தோளாமைக்கு மட்டும் வந்து மேற்பரப்பு ஓடுகளில் வந்து ஐந்து முகடுகள் காணப்படும். அந்த ஐந்து முகடுகளை வந்து நம்ம ஆங்கிலத்தில் ரிட்ஜஸ்ன்னு சொல்லுவோம். அதனாலேயே இந்த ஆமைக்கு தோளாமைன்னு பெயர் சூட்டப்பட்டது. சராசரியாக ஒன்று முதல் இரண்டு மீட்டர் நீளம் வரை வளரக்கூடியவை இந்த தோளாமை. மற்றும் ஐநூறு கிலோ வரையிலும் எடைகளை இந்த தோளாமை கொண்டிருக்கும். சொல்லப்பட்ட நான்கு வகை ஆமைகளில் வந்து இந்த தோளாமை மட்டும் ரொம்ப மிருதுவானதாக காணப்படுகிறது. அது மட்டுமின்றி இந்த தோளாமை மட்டுமே வந்து அதிகப்படியான சொறி மீன்கள், அதாவது ஜெல்லி மீன்களை வந்து உணவாக உட்கொண்டு வாழ்கின்றன. ஸோ அடுத்தபடியாக முட்டையிடுதல். கடலாமைக்கு பொதுவாகவே வந்து தான் எங் பிறக்கிறோமோ அந்த கடற்கரையிலேயே திரும்ப வந்து முட்டையிடக்கூடிய அந்த ஆற்றல் இருக்கிறது. அது பொதுவாக வந்து எர்த் ஜியோ மேக்னட்டிசம் அப்படிங்கிற ஒரு இதனால் ஆமைகள் வந்து எங்கே பிறக்கிறதோ திரும்பவும் அதே இடத்துக்கு வந்து முதிர்ச்சி அடைந்ததுக்கப்புறம் இனப்பெருக்க முறையில் வந்து அங்கேயே திரும்ப வந்து முட்டை இடக்கூடிய உயிரினங்கள் இந்த கடலாமைகள். சராசரியாக கடலாமைகள் வந்து கடற்கரையிலே வந்த பிறகு ஐம்பது முதல் எண்பது சென்டிமீட்டர் ஆழத்திற்கு குழி தோண்டி அதில் நூறு முதல் நூற்றி ஐம்பது முட்டைகள் வரை இடும். இம்முட்டைகள் பொரிப்பதற்கு ஏழு முதல் பத்து வாரங்கள் ஆகும். அதாவது டெம்பரேச்சர் பேஸ்டு செக்ஸ் டிட்டர்மினேஷன் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிற மாதிரி இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தெட்டு டிகிரி செல்சியஸ் வெப்பம் இருந்தால் பொரிக்கக்கூடிய முட்டைகள் வந்து ஆணாகவும், இருபத்தொம்போதுலேருந்து முப்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் இருந்தால் பெண்ணாகவும் முட்டை வந்து பொரிந்து ஆமை குட்டிகள் வெளியே வரும். இக்குழிகளின் வெப்பநிலை பெரும்பங்கு வகிக்கிறது இனப்பெருக்க உற்பத்தியில். ஆயிரம் ஆமைகளில் ஒரு ஆமை மட்டுமே பல்வேறு தடைகளை தாண்டி முதிர்ந்த பருவத்தை அடைந்து மீண்டும் கால சுழற்சியினை அடைகின்றது. ஸோ இப்போ இந்த கடலாமைகளோட பயன்கள், இந்த கடலாமையை பற்றி நிறைய பேர் நிறைய விதத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. நிறையா வந்து நிறைய பேர் வந்து பாதுகாக்கணும், ஆமைகளை பிடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறையா சொன்னாலும் கடலாமைகளோட பயன்கள் என்ன, இது எதனால் பாதுகாக்கணும்னு சொல்கிறாங்க, அதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். கடல் ஆமைகள் பொதுவாக வந்து கடலில் இருந்து மிதக்கக்கூடிய உணவுப் பொருட்களை மட்டுமே உட்கொண்டு வாழும் தன்மையுடையது. மேலும் பொருளாதாரம் வாய்ந்த மீனினங்களின் குஞ்சுகளை உணவாக உட்கொண்டு வாழும். அதிலும் அதிகப்படியான உண்ணக்கூடிய சொறி மீன்களை விரும்பி உண்பதால் அதிக பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த மீனினங்களின் உற்பத்திக்கு ஆமைகள் மறைமுகமாக உதவி புரிகின்றன. அது மட்டுமின்றி அதிகமாக வளரும் கடற்புட்களை கட்டுப்படுத்துவதன் மூலம் கடல்வாழ் உயிரினங்களின் இனப்பெருக்கம் மற்றும் வளர்ச்சிக்கு அதிகப்படியாக இந்த கடலாமைகள் உதவி புரிகின்றன. இதனுடைய பண்பு நலன்கள். கடலாமைகள் பொதுவாகவே வந்து தங்களுடைய முழு வாழ்நாளினையும் நீரிலே, கடல் நீரிலே செலவிடுவதனால் அதனுடைய பண்பு நலன்கள் பற்றி முழுவதும் அறிந்து கொள்வது சற்று கடினம். ஆனால் பெண் கடலாமைகள் மட்டும் இனப்பெருக்கத்தின் பொழுது தண்ணீருக்கு வெளியே வந்து கடலோரங்களில், அதாவது கடற்கரையில் முட்டைகளை இடும். பின்பு முட்டையிலிருந்து வெளிவந்த ஆமைக்குட்டிகள் தாமாகவே தன்னுடைய வாழ்விடத்திற்கு இடம்பெயர்ந்து செல்லும். அவ்வாறு வரும் ஆமைக்குட்டிகள் இரவு நேரத்தில் மட்டுமே வெளிவரும். இது இதனுடைய சிறந்த பண்பாக கருதப்படுகிறது. மேலும் கடலாமைகள் அவருடைய வளம் வந்து எதனால் குறையுது? மனிதர்களாகிய நாம் அதிக வணிக நோக்கத்திற்காக கடலாமைகளை பிடிப்பதன் மூலமாகவும், கடலாமைகளின் முட்டைகளை சட்டவிரோதமாக திருடுவதாகவும், தொழிற்சாலைகளிலிருந்து இருந்து வெளிவரும் கழிவுப் பொருட்களால் கடலாமைகளுடைய வாழ்விடங்கள் அழிக்கப்படுகிறது. மேலும் கப்பலில் ஏற்படும் எண்ணெய் கசிவு, கடல் மேற்பரப்பில் எண்ணெய் பரவலாக சூழ்ந்து கடலாமைகளின் சுவாசம் பாதிப்படைவதனாலும் கடலாமைகளுடைய வளங்கள் குறைய அதிக அளவில் இருக்கிறது. மேலும் கடற்கரையோரங்களில் ஏற்படும் மாற்றங்களால், காலநிலை மாற்றங்களால் கூட கடலாமையின் முட்டையிடும் சாத்தியங்களும் அதிக அளவில் பாதிப்படைகின்றன. அது மட்டுமின்றி இப்பொழுது மக்கள் பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பைகள், அதாவது நெகிழி பைகள், அது என்னவாகின்றது என்றால் பிளாஸ்டிக் பைகளை வந்து ஜெல்லி ஃபிஷ்ஷுன்னு நினச்சி கடலாமைகள் வந்து அதிக அளவில் உணவாக உட்கொள்வதனால் கடலாமைகள் வந்து அதிக அளவில் இறந்து காணப்படுகின்றன. இந்த கடலாமைகளை பாதுகாப்பதற்காக இந்த ஐந்து வகையான கடலாமைகளையும் இந்திய வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டின் படி பட்டியல் ஒன்றில் சேர்க்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. ஆபத்துக்குள்ளான இயற்கை விலங்கு மற்றும் தாவரங்களின் சர்வதேச வர்த்தகம் பற்றிய ஒப்பந்தத்தின் அடிப்படையில், அதாவது ஆங்கிலத்தில் CITES, Convention of International Trade in Endangered Species of Wild Fauna and Flora, பிற்சேர்க்கை ஒன்றில் சேர்க்கப்பட்டுள்ளது. ஸோ ஆகையால் இவற்றை பிடிப்பதோ அல்லது வைத்திருப்பதோ சட்டப்படி குற்றமாகும். கடலாமைகளை எவ்வாறு பாதுகாப்பது அல்லது பாதுகாக்கும் வழிமுறைகள் என்னென்ன? மீனவர்கள் பயன்படுத்தும் மீன்பிடி வலைகளில் ஆமைகள் பிடிபடாமல் இருக்க அல்லது பிடிபட்டால் அவை தப்பிச் செல்வதற்கு ஏதுவாக இருக்கும் வசதிகளை அமைக்க மீனவர்கள் முன்வர வேண்டும். அதாவது ஆங்கிலத்தில் டிஇடி என்று சொல்லப்படும் டர்ட்டில் எக்ஸ்க்ளூடர் டிவைஸ் மீன்பிடி வலைகளில் பொதுவாக லான்ச் இழுவலைகளில் பொருத்தப்பட வேண்டும். மேலும் மீன்பிடி வலைகளில் கிடக்கும் ஆமைகள் மற்றும் அவற்றின் குஞ்சுகளை உடனே மீனவர்கள் கடலில் விட்டுவிட வேண்டும்.
முட்டையிட கடற்கரைக்கு வரும் ஆமைகளை காக்கவும் அவை முட்டையிடும் பகுதிகளை பாதுகாக்கவும் தக்க நடவடிக்கை எடுக்க மீனவர்கள் மற்றும் கடலோர கிராம மக்கள் அதிக அளவில் ஒத்துழைக்க வேண்டும். அது மட்டுமின்றி கடலாமை பற்றியும் அவற்றை பாதுகாத்தலின் அவசியத்தை மீனவர்கள் அறிந்து அதனை அனைவருக்கும் தெரிவித்து அவற்றின் பாதுகாப்பிற்கு உதவ வேண்டும். மேலும் நாம் ஒவ்வொருவரும் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் என்ன? முட்டையிட வரும் கடலாமைகளை பாதுகாக்க வேண்டும். கடற்கரையில் ஆமை முட்டையிடும் மணற்பகுதிகளை பாதுகாக்க வேண்டும். கடலாமையிலிருந்து தயாரிக்கப்படும் எந்த ஒரு பொருட்களையும் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். கடலில் முக்கியமாக பிளாஸ்டிக் பைகளின் பயன்பாட்டை தவிர்க்க வேண்டும். மேலும் கரையோரம், கடற்கரையோரம் கொட்டப்படும் குப்பைகளை எடுக்க வேண்டும். இழுவலை, மடிவலைகளில் கடலாமைகள் பிடிபடுவதை தவிர்க்கும் சாதனத்தை பொருத்த வேண்டும். மேலும் தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேற்றப்படும் கழிவுப் பொருட்கள் மறுசுழற்சி செய்வதன் மூலமாகவும் கடலாமையின் வாழ்விடங்கள் அழிக்கப்படுவதை தவிர்க்கலாம்.
என்ன மீனா, கடல் ஆமையும் பாதுகாப்பும் பற்றி பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் ச.சுதன் அவங்க சொன்ன விவரங்கள் எப்படி?
அருமையா இருந்துச்சுக்கா. நம்மள பத்தி மட்டுமே இருபத்தி நாலு மணி நேரமும் நினைச்சுக்கிட்டு இருக்காம பிற உயிர்கள் பத்தியும் யோசிக்கணும், அதுங்க நலனுக்காக பாடுபடணும்னு தோணுதுக்கா.
நிச்சயம் மீனா, சரியாதான் யோசிச்சிருக்கேன்.
ஆமை வந்தா ஆகாதுன்னு நினைக்காம நீங்க அதை காப்பாத்தி கரையில விட்டதே பெரிய விஷயம்க்கா.
மீனா, ஆரோக்கியத்துல ஒவ்வாமையும் குணத்துல பொறாமையும் முயலாமையும் இல்லாம இருந்தா நம்ம வாழ்க்கையில இல்லாமையே இருக்காது. அதத்தான் அப்படி சொல்லிருக்காங்க.
எவ்ளோ அழகா அருமையா சொன்னீங்கக்கா. கண்டிப்பா நிதானமும் முயற்சியும் வெற்றிய தரும்னு ஆம கதை நமக்கு எவ்வளவு சொல்லி தந்திருக்கு இல்லையா?
ஆமா மீனா, எல்லா உயிரினங்களும் நம்ம உயிரை போல நினைச்சு அதை பாதுகாக்கறதோட அதுவும் இந்த சூழலை எல்லாம் காப்பாத்துது.
நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி. ஆ நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி. அதை கொல்லும் வகையிலே இனம் கண்டு கொள்ளணும் மஞ்சள் நிறத்து பூச்சி. அதை கொல்லும் வகையிலே இனம் கண்டு கொள்ளணும் மஞ்சள் நிறத்து பூச்சி. ஆ நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி. நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி.
பச்சை இலையிலே முட்டை நூறுக்கும் மேல் தாயந்து பூச்சி போடும். பச்சை இலையிலே முட்டை நூறுக்கு மேல் தாயந்து பூச்சி போடும். அவை இட்ட வாரத்திலே முட்டைக்குள்ளிருந்து இளமஞ்சள் புழுக்கள் காணும். அவை இட்ட வாரத்திலே முட்டைக்குள்ளிருந்து இளமஞ்சள் புழுக்கள் காணும். வாயில் சுரக்கும் திரவத்தை இறக்கும் கயிறாக்கி தொங்கி தண்டினை சேரும். வாயில் சுரக்கும் திரவத்தை இறக்கும் கயிறாக்கி தொங்கி தண்டினை சேரும். துளைத்து தண்டின் மையத்தில் பிழைத்து கூட்டு புழுவும் தழைத்தந்து பூச்சியாகும். துளைத்து தண்டின் மையத்தில் பிழைத்து கூட்டு புழுவும் தழைத்தந்து பூச்சியாகும். ஆ நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி. தெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி. வளரும் பயிரிலே தளிராம் குருத்துக்கள் காய்ந்துமே சாய்ந்து போகும். வளரும் பயிரிலே தளிராம் குருத்துக்கள் காய்ந்துமே சாய்ந்து போகும். கதிர் வெளிவருகையிலே துளைபடுவதிலே வெண்கதிராய் மாறும். கதிர் வெளிவருகையிலே துளைபடுவதிலே வெண்கதிராய் மாறும். விளக்கு பொறி வைத்து படிக்கும் பூச்சிகளை கணக்காய் அழிக்க வேணும்.
விளக்கு பொறி வைத்து பறக்கும் பூச்சிகளை கணக்காய் அழிக்க வேணும். விளக்கு பொறி வைத்து பறக்கும் பூச்சிகளை கணக்காய் அழிக்க வேணும். பொருளாதார சேத நிலையிலே பாசோமீடான் மருந்து தெளித்து ஒழிக்க வேணும். பொருளாதார சேத நிலையிலே பாசோமீடான் மருந்து தெளித்து ஒழிக்க வேணும். ஆமா, நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி, அதை கொல்லும் வகையிலே இனம் கண்டு கொள்ளணும் மஞ்சள் நிறத்து பூச்சி. நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி, நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
ஆடி பட்டத்திற்கேற்ற நெல் சாகுபடி தொழில்நுட்பங்கள். நெல் மிகவும் முக்கியமான உணவுப் பயிராகும். தமிழகத்தில் நெல் சாகுபடி ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக இருபது லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் பயிரிடப்படுகின்றது. தமிழகத்தில் நெல் சாகுபடி நாற்று நடவு மற்றும் நேரடி நெல் விதைப்பு முறைகளில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. ஆடிப்பட்டத்தில் மேற்கு, வடமேற்கு மற்றும் தெற்கு மண்டலத்தில் கார் பருவத்திலும், காவிரி பாசன மண்டலத்தில் குறுவை பருவத்திலும் சாகுபடி செய்யப்படுகின்றது. ரகங்களை பற்றி நாம் இப்பொழுது தெரிந்து கொள்வோம். ஆடிப்பட்ட நெல் சாகுபடிக்கு குறுகிய கால ரகங்கள் பரிந்துரைக்கப்படுகின்றது. குறுகிய கால ரகங்களான கோ ஐம்பத்தி ஒன்று, ஆடுதுறை ஐம்பத்தி மூன்று, ஆடுதுறை நாற்பத்தி ஐந்து, ஆடுதுறை நாற்பத்தி மூன்று, அம்பை பதினாறு, அம்பை பதினெட்டு, ஆடுதுறை முப்பத்தி ஆறு, ஆடுதுறை முப்பத்தி ஏழு, எம்டியு ஐந்து, ஐஆர் ஐம்பது, கோ நாற்பத்தி ஏழு, டிபிஎஸ் ஐந்து, டிகேஎம் ஒன்பது ஆகிய ரகங்கள் சாகுபடி செய்யப்படும் மண்டலத்திற்கு ஏற்றவாறு பரிந்துரை செய்யப்படுகின்றது. தமிழகத்தில் ஆடிப்பட்டத்தில் நெல் நடவு சாதாரண நெல் நடவு முறை, திருந்திய நெல் சாகுபடி முறை மற்றும் இயந்திர நடவு முறைகளில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. சாதாரண நடவு முறையில் ஒரு ஹெக்டருக்கு இருபது சென்ட் நாற்றங்கால் தேவைப்படுகின்றது. குறுகிய கால ரகங்கள் என்றால் ஒரு ஹெக்டருக்கு அறுபது கிலோ விதை பரிந்துரைக்கப்படுகின்றது. குறுகிய கால ரகங்களுக்கு பயிர் இடைவெளி இருபது இன்டூ பத்து சென்டிமீட்டர் என்ற அளவிலும் பதினெட்டு முதல் இருபத்தி இரண்டு நாள் வயதுடைய நாற்றுக்கள் பயிரிட பரிந்துரை செய்யப்படுகின்றது. திருந்திய நெல் சாகுபடி முறை அதிக மழை பொழியாத இடங்களிலும் மேடு பள்ளங்கள் இன்றி வயலை சமன் செய்த நிலங்களிலும் ஆடிப்பட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. திருந்திய நெல் சாகுபடி முறையில் பாய் நாற்றங்கால் பராமரிப்பில் ஒரு ஹெக்டேருக்கு இரண்டு புள்ளி ஐந்து சென்ட் தேவைப்படுகின்றது.
மேலும் விதை ஒரு ஹெக்டருக்கு ஐந்து முதல் ஏழு கிலோ வரை போதுமானது. பயிர் இடைவெளி இருபத்தி ஐந்துக்கு இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் என்ற அளவிலும் பதினான்கு நாட்கள் வயதுடைய இளம் நாற்றுக்கள் பயிரிட பரிந்துரை செய்யப்படுகின்றது. நேரடி விதைப்பு முறை என்றால் என்ன? நேரடி நெல் விதைப்பு முறையில் சேற்று வயல் நேரடி விதைப்பு முறை ஆடிப்பட்ட சாகுபடியில் கையாளப்படுகின்றது. ஆள் பற்றாக்குறை மற்றும் நாற்றங்கால் தயார் செய்ய இயலாத காலங்களில் நேரடி நெல் விதைப்பு முறையில் சாகுபடி செய்யப்படுகின்றது. நிலத்தை நன்கு சமன் செய்து மண் மறைய குறைவாக நீர் வைத்து நேரடி விதைப்பினை கையாளலாம். சேறும் சகதியுமான சூழ்நிலையில் உருளை விதைப்பான் கொண்டும் விதைப்பு செய்யலாம். ஒரு ஹெக்டருக்கு அறுபது கிலோ விதை பரிந்துரை செய்யப்படுகின்றது. உர நிர்வாகம் எப்படி செய்வது? நாற்று நடவு முறையில் குறுகிய கால ரகங்களுக்கு பொது பரிந்துரையாக காவிரி பகுதி மற்றும் மேற்கு மண்டலங்களுக்கு நூற்றி ஐம்பது எஸ் டு ஐம்பது எஸ் டு ஐம்பது கிலோ தழைச்சத்து, மணிச்சத்து மற்றும் சாம்பல் சத்துக்கள் ஒரு ஹெக்டருக்கு பரிந்துரை செய்யப்படுகின்றது. இதர மண்டலங்களுக்கு நூற்றி இருபது எஸ் டு நாற்பது எஸ் டு நாற்பது கிலோ என்ற அளவில் தழைச்சத்து, மணிச்சத்து மற்றும் சாம்பல் சத்துக்கள் பரிந்துரை செய்யப்படுகின்றது. மணிச்சத்து முழுவதும் அடியுரமாக இடுதல் வேண்டும். தழைச்சத்து மற்றும் சாம்பல் சத்துக்களை நான்கு சமபாகமாக பிரித்து அடியுரம், தூர்க்கட்டும் பருவம், கதிர் உருவாகும் பருவம் மற்றும் கதிர் வெளிவரும் தருணங்களில் இடுதல் வேண்டும். சேற்று வயலில் நேரடி விதைப்பில் இந்த உர அளவே பரிந்துரை செய்யப்படுகின்றது. மணிச்சத்து முழுவதும் அடியுரமாக இடுதல் வேண்டும். தழைச்சத்து மற்றும் சாம்பல் சத்து இரண்டையும் இருபத்தி ஐந்து சதவீதங்களாக பிரித்து விதைத்து இருபத்தி ஒரு நாட்கள் தூர்ப்பிடிக்கும் பருவம், பூங்கதிர் உருவாகும் பருவம் மற்றும் கதிர் வெளிவரும் பருவங்களில் இடுதல் வேண்டும். இலை வண்ண அட்டை மூலம் தழைச்சத்து நிர்வாகம் மேற்கொள்ளலாம். இலையில் பச்சைய அளவை மதிப்பிட்டு நடவு நட்ட பதினான்காம் நாளிலிருந்து அல்லது விதைத்து இருபத்தி ஒன்றாம் நாளிலிருந்து பின்பற்ற வேண்டும். தழைச்சத்து நாற்பது கிலோ ஒரு ஹெக்டருக்கு என்ற அளவில் இலை வண்ண அட்டை அளவீட்டு எண் நான்குக்கு கீழ் இருக்கும்போது அளித்தல் வேண்டும். உழுது சமன் செய்யப்பட்ட வயலில் நடவுக்கு முன் இருபத்தி ஐந்து கிலோ ஜிங்க் சல்பேட் நுண்ணூட்ட சத்தினை ஐம்பது கிலோ உலர்ந்த மணலுடன் கலந்து மண்ணின் மேற்பரப்பில் இடுதல் வேண்டும். அல்லது இருபத்தி ஐந்து கிலோ தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக நுண்ணூட்ட சத்து கலவினை ஊட்டமேற்றிய தொழு உரத்துடன் கலந்து இடுதல் வேண்டும். நடுநிலையான மற்றும் சுண்ணாம்பு தன்மையுடைய மண் வகைகளுக்கு ஜிப்சம் ஐநூறு கிலோ என்ற அளவில் கடைசி உழவின் போது இடுதல் வேண்டும். இலை வழி உரமாக நெல் கதிர் உருவாகும் தருணத்திலும் பத்து நாட்கள் கழித்து மீண்டும் ஒரு முறையும் ஒரு சதவீத யூரியா, இரண்டு சதவீத டிஏபி மற்றும் ஒரு சதவீத மூரியேட் ஆஃப் பொட்டாஷ் ஒட்டுமொத்த கூட்டு உர கரைசலை தெளிக்கலாம். நீர் நிர்வாகம் செய்யும் முறைகள். சாதாரண நடவு முறை மற்றும் திருந்திய நெல் சாகுபடி முறையில் முதல் பத்து நாட்களுக்கு மண் மறைய நீர் பாய்ச்சுதல் மிகவும் அவசியமாகும். அதன் பின்னர் ஒரு அங்குல உயரத்திற்கு ஒரு நீர் கட்டி மறைய மண்ணில் சிறு கீறல்கள் ஏற்படும் தருணம் அடுத்த முறை நீர் பாய்ச்சுதல் வேண்டும். இம்முறை பூங்கதிர் உருவாகுதல் முதல் பயிர் பருவம் வரை பின்பற்ற வேண்டும். பூங்கதிர் உருவானதற்கு பின் இரண்டு அங்குல அளவிற்கு நீர் பாய்ச்சி கட்டி நீர் மறைந்தவுடன் மீண்டும் நீர் பாய்ச்சுதல் வேண்டும். சேற்று வயலில் நேரடி நெல் விதைப்பு முறையில் விதைத்த பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் தண்ணீர் வடிக்கப்பட்டு விதை முளைக்க காற்றோட்டம் தர வேண்டும். தண்ணீர் குழிகளில் தேங்கி நிற்காதவாறு பாத்தி அமைப்பும் நீர் நிர்வாகமும் செய்திடல் வேண்டும். விதைத்த மூன்று முதல் ஐந்து நாட்கள் வரை நீர் கட்டுவது தண்ணீர் தேங்கி நிற்காதவாறு அமைத்தல் வேண்டும். நீரின் உயரம் ஐந்து நாளிலிருந்து சிறிது சிறிதாக நாற்றின் வளர்ச்சியை பொறுத்து உயர்த்தலாம். அதிகபட்சமாக ஒரு அங்குலம் ஆழம் வரை நீர் பாய்ச்சுவது மிகவும் சிறந்ததாகும். பொதுவாக பயிரின் ஆரம்ப வளர்ச்சி பருவத்திற்கு பின் காய்ச்சலும் பாய்ச்சலும் முறையில் நீர் கட்டுவதன் மூலம் முப்பது சதவீதம் வரை நீரினை சேமிக்க முடிகின்றது. விவசாய நண்பர்களே, களை நிர்வாகம் பற்றி தெரிந்து கொள்வோம். நெல் சாகுபடியில் களை நிர்வாகம் மிகவும் முக்கியமானது. நடவு பயிரில் களைகளினால் முப்பத்தி நான்கு சதவீத விளைச்சல் இழப்பும் நேரடி நெல் விதைப்பில் அறுபது சதவீதம் வரை விளைச்சல் இழப்பும் ஏற்படுகின்றது. எனவே நெல் சாகுபடியில் குறிப்பிட்ட பருவம் வரை பயிர் வளர்ச்சிக்கு தேவையான சூழ்நிலையை உருவாக்கி களைகளின் எண்ணிக்கையை குறைப்பதே ஒருங்கிணைந்த களை நிர்வாக முறையாகும். அதாவது உழவியல் மற்றும் பயிர் சாகுபடி முறைகள், கருவி மற்றும் இயந்திர களையெடுப்பு முறைகள், ரசாயன களை கட்டுப்பாடு முறைகள் மற்றும் உயிரியல் முறைகளை களைகளை கட்டுப்படுத்துவது ஒருங்கிணைந்த களை நிர்வாக முறையாகும். நாற்று நடவு வயலில் களைகளை கட்டுப்படுத்த களை முளைக்கும் முன் தெளிக்கும் களை கொல்லியான பூட்டாக்ளோர் ஹெக்டருக்கு இரண்டு புள்ளி ஐந்து லிட்டர் அல்லது பென்சல் யூரான் மித்தேல் அதனுடன் பிரிட்டிலாக்ளோர் கலவை ஹெக்டருக்கு பத்து கிலோ என்ற அளவில் முப்பது கிலோ உலர்ந்த மணலுடன் நடவு செய்த மூன்று அல்லது நான்காம் நாள் மண் மறைய நீர் அளவு நீர் நிறுத்தி வயலில் தூவி விடுதல் வேண்டும். நீர் வடித்தலோ கட்டுதலோ அடுத்த இரண்டு நாட்களுக்கு தவிர்த்தல் வேண்டும். பிறகு களை முளைத்த பிறகு களைக்கொல்லியான பிஸ்பைரிபாக் சோடியம் ஹெக்டருக்கு இருநூறு மில்லி என்ற அளவில் தெளித்து களைகளை கட்டுப்படுத்தலாம். நேரடி நெல் விதைப்பு முறையில் களைகளை கட்டுப்படுத்த பிரிட்டிலாக்ளோர் ஹெக்டருக்கு ஒன்று புள்ளி ஐந்து லிட்டர் என்ற அளவில் விதைப்பு செய்த எட்டாவது நாள் ஐம்பது கிலோ உலர்ந்த மணலுடன் கலந்து வயலில் தூவி விடுதல் வேண்டும். நீர் வடித்தலோ கட்டுதலோ அடுத்த இரண்டு நாட்களுக்கு தவிர்த்தல் வேண்டும். பிறகு களை முளைத்த பின் இடும் களை கொல்லியான பிஸ்பைரிபாக் சோடியம் ஹெக்டருக்கு இருநூறு மில்லி லிட்டர் என்ற அளவில் தெளித்து களைகளை கட்டுப்படுத்தலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி சி வி பிரேமா சந்தோஷ்.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இத்துடன் நிறைவு பெற்றது இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.